மணத்தக்காளி கீரை அதை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிய விட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு வெங்காயம் மிளகா கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்த உடனே வெங்காயம் மிளகா போட்டு வதக்கி அதுக்கப்புறம் அந்த பொடியாக கட் பண்ண கீரையும் போட்டு வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் காரப்பொடி சாம்பார் தூள் எல்லாம் போட்டு மூடி வச்சு வேக வச்சேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம் பால் நல்லா ஒரு அரை டம்ளர் விட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு இப்போ எடுத்து எல்லாம் தண்ணி பால் எல்லாமே நல்லா இன்னும் கொஞ்சம் தான் சுண்டணும். இன்னும் கொஞ்சம் தெரியுது தண்ணியும் பாலும் சேர்ந்து கலந்தது. அது சர்க்கரையெல்லாம் இதுக்கு போட வேண்டியதில்லை, கசப்பு இருக்கிறதுனால. பால் ஊற்றுனாவே நமக்கு அந்த கொஞ்சம் கசப்பு எடுத்துகிட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டால் பொரியலோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இது வந்து இப்போ தண்ணி பால் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சுண்டிடுச்சு பாருங்கள். அதெல்லாம் பூராமே வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் போடணும். தேங்காய் இந்த பொரியலுக்கு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இந்த கொஞ்சமாக இருக்கிற அந்த தண்ணி பாலும் கலந்து ஊற்றினேன் இல்லையா, அது வீடியோவில் காட்டல. பாலும் ஊற்றினேன். எல்லாமே இப்போ கொஞ்சம் கரெக்டாக நல்லா வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, லேசாக அப்படியே கலக்கிட்டு இருந்து தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் எப்போதும் எல்லா பொரியலுக்கும் போடுறதோட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் தான் இந்த கசப்புக்கும் அதுக்கும் சரியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் எல்லாமே ஓரளவுக்கு மற்ற பொரியலோட இதுக்கு அதிகமாக போடலாம். அப்போ டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு தேங்காய் போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். சூப்பர் டேஸ்டியாக மிளகு தக்காளி கீரை நல்லா பொரியல் நல்லாயிருக்கும். நல்லது கூட, வயிற்றுலையோ இல்லை வாயிலையோ புண்ணு இருந்தாலும் நல்லது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.